அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கே வி ஈஸ்வரி. இது அரசியல் வேட்டை. அதாவதுங்க, அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட்டு கொண்டிருப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா ஜனநாயகத்தின் நான்காம் தூணான பத்திரிகையாளர்கள் மட்டும்தான். இந்த அற்புதமான பணியை செய்யக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. அவங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. ஓட ஓட விட்டு வெட்டுறாங்க, கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க பத்திரிகையாளர்கள் மீது. எந்த ஆட்சியிலன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான். அதாவதுங்க, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல பீக்ல இருக்கக்கூடிய ஒரு பிசினஸ் எது தெரியுங்களா? இந்த கனிம வள கொள்ளை மட்டும்தான். வெளி மாநிலத்திலிருந்து வந்து இங்க கொள்ளையடிக்கலைங்க. நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை சுரண்டி கேரளாக்கு வித்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கேரளால தடை செய்யப்பட்டிருக்குது, அங்க வந்து கனிம வளத்தை நீங்க எடுக்க முடியாது. அதனால அவங்களுக்கு தேவையான அந்த கனிம வளத்தை இங்க இருந்து வெட்டி, சட்டத்துக்கு புறம்பாக வெட்டி எடுத்து அங்க கொண்டு போய் வித்துட்டு வர்றாங்க இந்த ஆட்சியாளர்கள். அதுவும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள். இப்படி சொன்னா நமக்கு அதிர்ச்சியா இருக்குது இல்ல? கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்துல கிருஷ்ணராயபுரம்னு ஒரு பகுதி இருக்குதுங்க. அங்க வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பாக கனிம வளத்தை வந்து சுரண்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க கல்குவாரியில அப்படின்ற ஒரு செய்தி வருது. அந்த செய்தியை சேகரிப்பதற்காக News Tamil அப்படின்ற ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒர்க் பண்ணக்கூடிய கதிரவன் ரிப்போர்ட்டர், கேமராமேன் செபாஸ்டின், அதுல சமூக ஆர்வலர் சுடலை கண்ணு, அட்வொகேட் திருமலை ராஜா, இன்னொரு நபர், மொத்தம் ஒரு நாலு ஐந்து பேர் போறாங்க அந்த பகுதிக்கு. திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏ, டிஎம்கே உடைய எம்எல்ஏ பழனியாண்டி, அவர் தான் வந்துட்டு சட்டத்துக்கு புறம்பாக அந்த கனிம வளத்தை வந்து வெட்டி எடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப இவங்க அந்த இடத்துக்கு போறப்ப அங்க டிஎம்கே எம்எல்ஏ பழனியாண்டியோடைய அடியாட்கள் ஐம்பது பேர் சேர்ந்து இவங்களை கொலவெறி தாக்குதல் நடத்துறாங்க. கேமராவெல்லாம் புடுங்கிட்டாங்க. ரத்தம் சொட்ட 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 அஞ்சு பேரையும் அடிச்சிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா கேமராமேனை எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, ரிப்போர்ட்டர் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. முன்னாள் முதல்வர் கலைஞர் வந்து முதல்ல ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர், அதற்கு பிறகுதான் அவரு வந்து முதலமைச்சர். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே பத்திரிகையாளர்கள் மேல கொலைவெறி தாக்குதல் நடத்துறாங்க. அப்படி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கனிம வளங்களை வெட்டி விற்கிறதுல முதலிடம் பிடித்த ஐந்து மாவட்டங்கள் எது தெரியுங்களா? திருநெல்வேலி, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, வேலூர். இந்த ஐந்து மாவட்டங்கள் தான் முதல் இடத்துல இருக்குது. தென் மாவட்டங்கள்ல கேட்கவே தேவையில்லைங்க. அளவுக்கு அதிகமா வந்து சட்டத்துக்கு புறம்பாக கனிம வளங்களை வெட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அனுமதி பெறாத நிறைய கல்குவாரிகள் அங்க செயல்பட்டுட்டு இருக்குது. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தொகுதி யாரோட தொகுதி தெரியுங்களா? நம்முடைய தமிழக சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவுடைய தொகுதி. அதுல பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல இருபது கல்குவாரிகள் செயல்பட்டு இருக்குது. இருக்கன்துறை அப்படின்ற ஒரு பகுதியில சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு இருக்குது. இங்க இருந்து டன் கணக்குல கேரளாக்கு கடத்துறாங்க. ஆனால் அப்பாவு வந்து சொல்றாரு, சட்டத்துக்கு உட்பட்டுதான் நாங்க வந்து கனிம வளங்களை எடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றாரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு கல்குவாரிகள் அனுமதி பெற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அதை தாண்டி விதிகளை மீறி குத்தகை காலம் முடிந்து இயங்கக்கூடிய கல்குவாரிகளுடைய எண்ணிக்கை என்பது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு கல்குவாரிகள் இருக்குது. அப்படி அனுமதி பெற்று அந்த கல்குவாரியில நீங்க இருபத்தி ஐந்து மீட்டர் வரைக்கும் வெட்டி எடுக்கலாம், அதற்கு மேல எடுக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு கன்னியாகுமரி மாதிரியான மாவட்டங்கள்லாம் பார்க்கும்பொழுது நூறு மீட்டர் ஆழம் வரைக்கும் கல்குவாரியில வெட்டி எடுக்கிறாங்க. அதை அப்படியே வந்து டன் கணக்குல கேரளாக்கு கடத்துறாங்க. ஒரு லாரியில முப்பது டன் எடை தான் நம்ம ஏத்த முடியும். ஆனா இன்னைக்கு நூறு டன் எடையை வந்து ஒரு லாரி ஏத்திட்டு போகுது கேரளா மாநிலத்துக்கு. அந்த அளவுக்கு பகல் கொள்ளையாக இன்னைக்கு கனிம வள கொள்ளை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. அதுல வேற எம்எல்ஏ பழனியாண்டியோடைய வீட்டுல நடந்த அந்த திருமணத்திற்கு முதலமைச்சர் போயிருக்கிறாங்க. அதுல எம்எல்ஏ பழனியாண்டி அவங்க அப்பா பேர்ல நடத்தக்கூடிய ட்ரஸ்ட் மூலமாக ஐம்பத்தோரு லட்சம் ரூபாய் தேர்தல் நிதியாக முதலமைச்சர்கிட்ட கொடுக்கறாங்க. அது யாரோட பணம் கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பாக கல் குவாரியில கனிம வளங்களை வெட்டி எடுத்த பணம் தான் அது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாம் முறையாக ஆட்சி அமைக்கும். கழகத் தலைவர் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைப்பார். என்னால் முடிந்த என் தந்தையார் பேரில் உள்ள மொட்டையாண்டி முத்துராஜா அறக்கட்டளை நிதியிலிருந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் தேர்தல் நிதியாக அன்போடு அளிக்கிறேன்.
திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தேர்தல் நிதியாக ரூபாய் ஐம்பத்தி ஓரு லட்சம் மதிப்புள்ள காசோலையை தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அது மக்களுடைய ரத்தம் அது. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் எது தெரியுங்களா? கரூர் மாவட்டம் தான். கனிம வளம் என்பது இயற்கையாக நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். மக்களுக்கு தேவையான கனிம வளத்தை நாம இயற்கையிலிருந்து நாம எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு அளவு தான். அதற்கு மேல போச்சுன்னா மக்களே இந்த பூமியில வாழ முடியாதுங்க. அதே மாதிரி டிஎம்கே ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னா ரவுடிகளுக்கு பஞ்சமே இருக்காது, ரவுடிசத்துக்கு பஞ்சம் இருக்காது, கடத்தலுக்கு, கஞ்சா கடத்தலுக்கு, இந்த மாதிரி கனிம வளங்களை கடத்துறது, ஆற்று மணலை திருடி விற்கிறது, இதற்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் சொல்றாங்கல்ல, இந்த சாதனை எல்லாம் போதாதுங்க, எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அந்த சாதனையை முறியடிப்போன்றாங்க. ஆமா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் சுரண்டி பக்கத்து மாநிலத்துல கொடுத்துட்டு இப்ப நீங்க பண்ணின சாதனையை நீங்களே வந்து முறியடிக்கலாம். அதாவதுங்க, ஒரு பத்திரிகையாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா முதலமைச்சர் அதை கண்டிச்சு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்களா? இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்றாங்கல்ல, உடன்பிறப்புகளே அடக்க முடியல அவங்களால. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாம் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா மக்கள் எப்படிங்க இங்க வாழ முடியும்? முதலமைச்சர் சொல்றாங்கல்ல, தமிழக மக்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க. தமிழக மக்கள்லாம் பாதுகாப்பாங்க இல்ல, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பா தான் இருக்கிறாங்க.
அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. கண்டிப்பாக அரசியல் வேட்டை சேனல் மூலமாக என்னோட கண்டனத்தை வந்து நான் பதிவு பண்றேன். அந்த பத்திரிகையாளர் எங்க இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு, என்ன ஆச்சு அவருக்கு, உயிரோட இருக்காரா இல்லையா, நமக்கு எதுவுமே தெரியல. ஆக மொத்தத்துல ரவுடிகளுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் அவங்க சாதனையை அவங்க முறியடிக்கிற மாதிரி மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டத்துக்கு புறம்பாக விதிகளை மீறி இயங்கக்கூடிய கல்குவாரிகள் மேல கோடிக்கணக்கில் அபராதம் விதித்தாலும் கூட அதையும் வந்து இந்த டிஎம்கே ஆட்சி முறியடித்து இன்னைக்கு கல்குவாரிகள் மூலம் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ இதுதான் அவங்க இந்த ஐந்து வருட காலத்துல செய்த மிகப்பெரிய ஒரு சாதனை. இதை சொல்லிதான் ஓட்டு கேட்கணும் நீங்க மக்கள்கிட்ட. ஏற்கனவே இந்த கல்குவாரி, அதாவது டிஎம்கே எம்எல்ஏ பழனியாண்டி நடத்தக்கூடிய இந்த கல்குவாரி மேல சட்டத்துக்கு புறம்பாக இது செயல்பட்டு இருக்குதுன்னு சொல்லி அந்த கல்குவாரியை மூடினாங்க. அதற்கு நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் அபராதமும் விதித்தாங்க. அதையும் தாண்டி இவரு அந்த கல்குவாரியை ஓபன் பண்ணி இன்னைக்கு அதன் மூலமாக வந்து லட்ச லட்சமா சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அத செய்தியாக்க போன செய்தியாளர் மேல கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா எந்த எல்லைக்கு போகக்கூடிய ஒரு ஆட்சி எதுன்னா இந்த டிஎம்கே ஆட்சி மட்டும்தான். நான் ஏற்கனவே சொன்ன முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய தனிப்பிரிவு பாதுகா பாதுகாவலராக இருந்த ஒரு அதிகாரி, ஒரு சமூக ஆர்வலரும் கூட, அவரை கூட இதே கனிம வள கொள்ளைக்காக வெட்டி கொலை பண்ணாங்க. அதே மாதிரி டிஎம்கேயோட பிரதான கொள்கை என்ன தெரியுங்களா? ஆற்று மணலை கடத்துவது, திருடுவது, இந்த கனிம வளங்களை கொள்ளையடிப்பது, யாராவது கேட்டாங்கன்னா அவங்கள கொலை பண்றது, அதையெல்லாம் வெளி மாநிலத்துக்கு வித்துடுறது. அதன் மூலமாக இங்க வந்து ஒரு ராஜ வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை தட்டி கேட்கிறது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி, அட்வொகேட்டாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க இந்த தமிழ்நாட்டுல உயிரோடு இருக்க முடியாது. அதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அப்படி ஒரு அச்சுறுத்தலை இன்னைக்கு வந்துட்டு டிஎம்கே எம்எல்ஏ பழனியாண்டி ஐம்பது பேர் அடியாட்களை வச்சு பத்திரிகையாளரை தாக்கி இருக்கிறாங்க, அட்வொகேட்டை தாக்கி இருக்கிறாங்க, சமூக ஆர்வலரை தாக்கி இருக்காங்க, கேமராமேனை தாக்கி இருக்கிறாங்க. இதை விட ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல என்னங்க ஆட்சி நடத்த முடியும்? இதை விட ஒரு கொடுமையான ஒரு ஆட்சி என்னங்க இருக்க முடியும்? சர்வாதிகார ஆட்சி என்னங்க இருக்க முடியும்? திராவிட மாடல் ஆட்சியில வன்முறையே கிடையாது அப்படின்னு மேடையில பேசிட்டு இருக்காங்க முதலமைச்சர். இங்க பாத்தீங்கன்னா டிஎம்கே எம்எல்ஏ ஐம்பது அடியாட்களை வச்சுட்டு பத்திரிகையாளரே போட்டு வெட்டி இருக்கிறாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களாங்க? கேரளா மாநிலம் என்பது தமிழகம் மாதிரி இயற்கை வளம் கொண்ட ஒரு மாநிலம். அங்கேயும் பாறைகள் இருக்குது. அவங்க அதுல வெட்டி கருங்கல் ஜல்லிலாம் அவங்க எடுத்துக்கலாம், எம்சாண்ட்லாம் எடுத்துக்கலாம். ஆனா அவங்க மக்களை பாதுகாப்பதற்காக, அந்த இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக தமிழகத்துல உள்ள கனிம வளங்களை வந்து சூறையாடுறாங்க. அது தெரியாம இங்க உள்ள ஆட்சியில உள்ள அரசு அதிகாரிகளே, சட்டமன்ற உறுப்பினர்களே, அமைச்சர்களே இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை வெட்டி சட்டத்துக்கு புறம்பாக வெட்டி அங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ரைட்ஸை வந்து தமிழக அரசு கேன்சல் பண்ணணும். இல்ல அதுக்கு ஒரு சரியான விசாரணையை வந்து நடத்தணும்னு தான் நாம கேட்டுக்கிறோம். அதுவும் போக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி நெல்லை மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறையினரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது ஆர்டிஐல நம்ம போடுறோம்ல, அது மாதிரி ஆர்டிஐல ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவதுங்க, தமிழகத்திலிருந்து கனிம வளங்களை நீங்க கேரளாக்கு கொண்டு போறீங்க, இங்க உள்ள கல்குவாரிகளுக்கு கேரளா கொண்டு போவதற்கான அனுமதியை யார் கொடுத்தது, அப்படி ஒரு அனுமதி இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்ச போது ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி பத்தாம் தேதி ஆர்டிஐல இருந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, அப்படி ஒரு அனுமதி யாருக்குமே கொடுக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஎம்கே ஆட்சி வந்த பிறகு பாத்தீங்கன்னா கடந்த டிசம்பருங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்ல அதே கேள்வியை முன்வைக்கிறோம். அப்ப வந்து சுரங்கத்துறையினர் வந்து என்ன சொல்றாங்க, அவங்க கொடுத்த பதில் என்ன தெரியுங்களா? அன்னை ப்ளூ மெட்டல்கள், K K M blue metals, இந்த மாதிரி ஒரு தனியார் நிறுவனங்கள் பதினைந்து நிறுவனங்களுக்கு டிஎம்கே அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கிறதா அதே ஆர்டிஐல பதில் சொல்றாங்க.
இதெல்லாம் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு திருட்டு மாடல் இது. நான் ஒரு பக்கா டிராவிடியன், பக்கா பெரியாரிஸ்ட். நான் கேட்கிறேன், இது பெரியார் மாடல்ல வருமா, டிராவிடியன் மாடல்ல வருமா இது?
ஆமாங்க, நம்முடைய ஃபியூஸ் மினிஸ்டர் சொன்ன மாதிரி திருட்டு மாடல் ஆட்சி தான். ஆனால் பாருங்களேன், காவல்துறை பாதுகாப்போட கீழே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லேருந்து தலைமை வரைக்கும் எந்த அளவுக்கு பகல் கொள்ள அடிச்சிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் பாருங்க. ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.